فبأي آلاء ربكما تكذبان؟ فبأي آلاء ربكما تكذبان؟ فبأي آلاء ربكما تكذبان؟
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கல் அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்தில்லாஹு ஃபலா முலில்ல லஹு வ மன் யுலில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. ஏக இறைவனின் வற்றா பெருங்கருணையும் சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்திற்கு ஒரு அருட்கொடையாம் நம் உயிரினும் மேலான எம்பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சொல் செயல் அங்கீகாரம் தம்மால் இயன்றவரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபி பெண்மணிகள் மீதும் மற்றும் நம்மீது கடமையாக்கப்பட்ட இந்த ஜும்மா தொழுகை நபி வழியில் அமைத்துக் கொள்வதற்காக இங்கு ஒன்று இருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று லோட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பல்வேறு விஷயங்களை இறக்கி அருளியிருக்கிறான். அதிலே மனிதனுக்கு தேவையான வாழ்க்கை நெறிகளை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். வரலாற்று உண்மைகளை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அறிவியல் சான்றுகளை அல்லாஹ் இறக்கி அருளியிருக்கிறான். இப்படி பல்வேறு விஷயங்களை அல்லாஹ் இந்த திருமறையின் வாயிலாக மனிதர்களுக்கு இறக்கி அருளி தந்திருக்கிறான்.
அப்படி இறக்கி அருள் இருக்கிற இறைவன் மனிதர்களை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே 100வது அத்தியாயத்திலே சொல்லும் பொழுது, இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூத் வ இன்னஹு அலா ஸாலிக லஷஹீத் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூத், மனிதன் தனது இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். வ இன்னஹு அலா ஸாலிக லஷஹீத், அதற்கு வேறு யாரும் சாட்சி தேவையில்லை, அதற்கு சாட்சியாகவும் அவனே இருக்கிறான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லும் பொழுது சொல்கிறான், மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான், தன்னுடைய இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். அதற்கு சாட்சி நம்ம வேற யாரையும் தேட தேவையில்லை, வேற யாரும் சொல்ல தேவையில்லை, அதற்கு சாட்சியாகவும் அவனே இருக்கிறான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். ஏன் அல்லாஹ் மனிதனை நன்றி கெட்டவன் சொல்லணும்? ஏன் தன்னுடைய இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக மனிதன் நடந்து கொள்கிறான்னு சொல்லணும்? ஏன் அந்த நன்றி கெட்டவனாக இருப்பதற்கு அவனே சாட்சியாகவும் இருக்கிறான் என்று சொல்வதற்கு முன்னால் நாம் அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கையை ஒரு கணம் அசை போட்டோம் என்று சொன்னால் நமக்கு நாமே ஒற்றுக்கொள்வோம், நாம் அல்லாஹிற்கு மிகவும் மிகவும் நன்றி கெட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை ஒத்துக்கொள்வோம். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு தருணத்திலே ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு வீட்டுக்கு செல்கிறார்கள். அப்பொழுது தன்னுடைய இரவு வணக்கத்திற்காக தன்னுடைய இரவை செலவு செய்கிறார்கள். ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்படுகிறது, ஹத்தா தகத்தம ஹதமாவு ஃபகீல லஹு கஃபரல்லாஹு லக மா தகத்தம பிதன்பிக வமா தாஹிர. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தங்களுடைய கால்கள் வீங்கும் அளவிற்கு தன்னுடைய தொழுகையை நிறைவேற்றினார்கள். ஐசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, உங்களுடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டன, உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விட்டன, ஏன் இவ்வளவு சிரமம் எடுத்துக்கணும்? ஏன் கால்கள் வீங்குற அளவுக்கு தொழுகணும்? ஏன் கால்கள் வீங்குற அளவுக்கு தொழுகை நிறைவேற்றணும்? இதே ஹதீஸ் இன்னும் சில ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தொழுகையினுடைய அளவு எந்த அளவுக்கு இருக்கிறது என்று சொன்னால், இரவிலே ஆரம்பிக்கப்பட்ட தொழுகை, இரவிலே நின்று தொழுக ஆரம்பித்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபஜருக்கு பாங்கு தர வரும் அளவிற்கு தொழுகையை நீட்டி தொழுதார்கள் என்று பார்க்கிறோம். இன்னும் அந்த தொழுகையிலே தொழுகையை நிறைவேற்றும் பொழுது அதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுததை ஹதீஸிலே பதிவு செய்கிறார்கள். அவர் தொழுகையினால் அழுத அழுகை, அந்த அழுகையின் தண்ணீர் அவர் தாடியை நனைத்து, அவர் ஆடையை நனைத்து, அவர் எந்த இடத்திலே நின்று கொண்டிருந்தாரோ அந்த தரையை நனைத்தது என்று இன்னும் சில ஹதீஸ்களிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அப்பொழுது ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், ஏன் காலில் வீங்குற அளவுக்கு நீங்க தொழணும், ஏன் இவ்வளவு சிரமம் எடுத்துக்கணும், உங்களுடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டனவே. அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அஃபலா தகூன அப்தன் ஷுகூரா, நான் என்னுடைய ரப்புக்கு, என்னுடைய இறைவனுக்கு நன்றியுள்ள அடியானாக இருக்கக்கூடாதா? அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க பதில் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை ஒரு கணம் ஆசை போடுங்க. எந்த அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அவருடைய உணவு எப்படி இருந்தது, அவருடைய உடை எப்படி இருந்தது, அவருடைய இருப்பிடம் எப்படி இருந்தது, அது அனைத்தையும் நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் அவருடைய நன்றி விசுவாசம், அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதம் எப்படி இருந்தது, நாம் எந்த அளவுக்கு நன்றி கெட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்வோம். முதல்ல அல்லாஹுடைய தூதருடைய உணவை எடுத்துக்கொள்ளுங்க. அல்லாஹுடைய தூதருடைய உணவை பற்றி சொல்லும் பொழுது ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் 2 மாதத்திலே 3 பிறை பார்ப்போம், எங்கள் வீட்டில் அடுப்பு எரிந்ததில்லை, அடுப்பு எரிஞ்சிருக்காது. அப்ப நீங்க எதை சாப்பிட்டீங்கன்னு கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவி ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், சிறிது தண்ணீரும் சிறு பேரிச்சங்களும் சாப்பிட்டோம். இன்னும் ஒரு சில ஹதீஸ்கள்ல வருகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாளிலே ஜலிச்ச மாவினால் செய்யப்பட்ட ரொட்டியை சாப்பிட்டதில்லை. இன்னும் பல்வேறு ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம், பசியினால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கூழாங்கற்களை தன்னுடைய வயிற்றிலே கட்டியிருந்தார்கள் என்றெல்லாம் படிக்கிறோம், கேட்கிறோம், கேள்விப்படுகிறோம். ஆனால் அந்த அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தை எப்படி இருந்தது? அப்தன் ஷகூரா, நான் என்னுடைய ரப்புக்கு நன்றியுள்ள அடியானாக இருக்கக்கூடாதா? கால்கள் வீங்க வீங்க தொழுகிறார்கள், இரவெல்லாம் தொழுகிறார்கள், கண்ணீரினால் அழுது அழுது தன்னுடைய தாடி ஆடை நின்றிருந்த தரையெல்லாம் அழுகும் அளவிற்கு தொழுகிறார்கள். காரணம், அவர் நன்றியுள்ள அடியானாக இறைவனுக்கு திகழ வேண்டும், வெளிப்படுத்த வேண்டும், தன்னுடைய நன்றியை அல்லாஹ்விற்கு பறைசாற்ற வேண்டும் என்று பார்க்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய உணவு, காலையில் ஒரு உணவு, மதியம் ஒரு உணவு, இரவு ஒரு உணவு. மதியம் சாப்பிட்டதை நம்ம ராத்திரி சாப்பிட மாட்டோம். இப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கிறான். நாம நன்றி செலுத்துறோமா? சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லும் பொழுது, பலகது மகானக்குமுல் அருள வஜஅலலக்கும் மன்ஹா மாயிஷா, உங்களுக்கு பூமியிலே வாழ செய்திருக்கிறோம். இதிலே ஏராளமான வசதிகளையும் வாழ்க்கையும் ஏற்படுத்தி இருந்திருக்கிறோம். கலீலம்மா தஷ்குரூன், நீங்கள் குறைவாகவே நன்றி செலுத்துகிறீர்கள் அல்லாஹ்வுக்கு. அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? அல்லாஹ்வுடைய தூதருடைய ஆடை எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு சஹாபி கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நம்ம தொழுகைக்கு ஒரு ஆடை, குளிக்கிறதுக்கு ஒரு ஆடைன்னு ஏற்படுத்திக்கலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதருடைய பதில் என்ன தெரியுமா இருந்தது? இப்ப நம்மள்ட்ட இருக்கிறது எல்லாமே ஒரே ஒரு ஆடை தானுங்க, இதுல எங்க நம்ம குளிக்கிறதுக்கு ஒரு ஆடை, தொழுகைக்கு ஒரு ஆடை எப்படி பயன்படுத்த முடியும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள் என்று சொன்னால் அவருடைய ஆடை விஷயம் எப்படி இருந்தது? இன்னைக்கு அல்லாஹ் நமக்கு எந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்திருக்கிறான். ஒரு நாள் போட்ட ஆடையை மறுநாள் போட மாட்டேங்கிறோம். இன்னும் பெண்களை எடுத்துக்கொண்டால் போடாத ஆடைக்குனே பீரோல ஒரு செல்ஃபு, போட்ட ஆடை பல செல்ஃபுகள்ல இருக்கும். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையிலே அவர் பயன்படுத்துவதற்காக இருந்த ஆடை ஒரே ஒரு ஆடை. ஆனால் அந்த அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், அப்தன் ஷகூரா, நான் என்னுடைய இறைவனுக்கு நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டும், அதனால் கால் வீங்க வீங்க தொழுறேன், அதனால கால் வீங்க வீங்க தொழுறேன், இரவெல்லாம் நின்று தொழுறேன். ஆனால் நம்முடைய நன்றி வெளிப்பாடு எப்படி இருக்குது? நம்மீது கடமையாக்கப்பட்ட தொழுகையே நாம் எந்த அளவுக்கு அலட்சியமாக இருக்கிறோம்? எத்தனை தொழுகைகளை கோட்டை விடுகிறோம்? சரியான முறையில் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நம் மீது கடமையாக்கப்பட்டதை விதித்ததை நிறைவேற்றுகிறோமா, அல்லது அதிலே அலட்சியம் காட்டி நன்றி மறந்தவர்களாக இருக்கிறோமா? அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லும் பொழுது இன்னொரு இடத்துல சொல்கிறான், வல்லாஹு உஹ்ரிஜுக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅமலூன ஷையா. உங்களுடைய இறைவன் உங்களுடைய அன்னையினுடைய வயிற்றிலிருந்து நீங்கள் அறியாத விதத்திலே உங்களை வெளிப்படுத்தினான். வஜஅல லக்கும் சம வ அப்சார வல் அஃபிதத, உங்களுக்கு கண்களை கொடுத்தான், செவியை கொடுத்தான், பார்வையை கொடுத்தான். எதற்காக தெரியுமா கொடுத்தான்? வல்லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்காகத்தான் உங்களுக்கு கண் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அல்லாஹ்விற்கு நன்றியை செலுத்துவதற்காகத்தான் உங்களுக்கு செவி வழங்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த அடியானாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களுக்கு உள்ளங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. நீங்க குறைவாகத்தான் நன்றி செலுத்துகிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்றானே, நம்முடைய நன்றியை எப்படி வெளிப்படுத்த வேண்டும்? அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சந்தித்த கஷ்டங்களை பாருங்க.
இன்னைக்கு நாம் விதவிதமாக உணவுகளை உட்கொள்கிறோம், விதவிதமான உணவுகளை உடுத்துகிறோம், ஆடம்பரமான அழகான வசிப்பிடங்களிலே வசிக்கிறோம். ஆனால் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறோமா? அல்லாஹ்விற்கு நன்றியுள்ள அடியானாக இருக்கிறோமா? சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் எத்தனையோ அருட்கொடைகளை இந்த உலகத்திலே நமக்காக வாரி இறைத்திருக்கிறானே. நம்முடைய உடல் உறுப்புகளாக இருந்தாலும், நம்முடைய உடலாக இருந்தாலும், நாம் உடுத்துகிற உடையாக இருந்தாலும், நாம் உண்ணுகிற உணவாக இருந்தாலும், அல்லது இந்த உலகத்திலே நாம் பயன்படுத்துகிற எந்த அருட்கொடையாக இருந்தாலும் சாதாரணமாக தானே பயன்படுத்துகிறோம். கடந்த சில தினங்களுக்கு முன்னால், கடந்த சில மாதங்களுக்கு முன்னால் கொரோனா என்ற பெரும் நோய் நம்மை தாக்கியது. அப்போ எத்தனை பேரை பார்த்திருப்போம்? ஆக்சிஜன் பற்றாக்குறையால் எத்தனை பேர் இறந்திருப்பாங்க. நாம இன்னைக்கு சகஜமாக அந்த ஆக்சிஜன் என்ற வாயுவை சுவாசிக்கிறோமே, இது அல்லாஹ் கொடுத்தது தானே. ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் சுட்டி காட்டி கேட்கிறான். உங்களுக்கு இத்தனை அருட்கொடைகளை வாரி வழங்கி இருக்கிறேன், நன்றி செலுத்த மாட்டீங்களா? அந்த ஆக்சிஜனை சுவாசிப்பதற்காக நாம் ஏதாவது அல்லாஹ்வுக்கு காசு தரோமா? ஏதாவது நாம் காணிக்கை செலுத்துகிறோமா? அல்லது அல்லாஹ் நீங்கள் சுபுவை தொழுதால்தான், லோஹரை தொழுதால்தான், அல்லது ஜக்காத்தை கொடுத்தால்தான் உங்களுக்கு சுவாசிக்க முடியும் என்ற கட்டளையை தந்திருக்கிறானா? ஒவ்வொரு அணுப்பொழுதிலும் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை பயன்படுத்தி கொண்டே இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ்விற்கு நன்றி மறந்தவர்களாக, நன்றி கெட்டவர்களாக இருக்கிறோமே. ஆனால் எந்த சுகபோகங்களும் அனுபவிக்காத அல்லாஹ்வுடைய தூதர், எந்த ஒரு வசதியான வாழ்க்கையும் அனுபவிக்காத அல்லாஹ்வுடைய தூதர், ஒரு தருணத்தில் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வேலை செய்து கொண்டிருந்த ஒரு வேலையாள் தன்னுடைய தாயிடத்தில் ஓடி போறார். அப்துர் ரஹ்மான் இப்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி, சின்ன பையனா இருக்கிறார், ரசூலுல்லாஹ் கிட்ட வேலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த சஹாபி தன்னுடைய தாயிடத்துல போய் கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய வயிறு வாடி போயிருக்குது, பசியால இருப்பார் போல இருக்குது, அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஏதாவது உணவு இருந்தா கொடுங்க. இப்படி வாழ்ந்த அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், நான் அல்லாஹ்விற்கு நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டும். இன்னைக்கு விதவிதமாக சாப்பிடுகிறோம், விதவிதமாக உடுத்துகிறோம், ஆடம்பரமான அழகான மாளிகைகளை தங்குகிறோம். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் நமக்கு ஆரோக்கியமான உடலை தந்திருக்கிறான். சாதாரணமாக ஒருத்தர் உடல்நிலை சரியில்லை, கிட்னி செயல்படலைன்னு சொன்னா அவர் டயாலிசிஸ் செய்வதற்காக பல்லாயிரம் ரூபாய், பல லட்சக்கணக்கான ரூபாய் செலவழிக்கிறார். அந்த நிலையை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறானா? அதற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடாதா? இன்னும் அல்லாஹ் ஒவ்வொரு விஷயத்தை குறிப்பிட்டு கேட்கிறான்.
நீங்க சாப்பிட்றீங்களேப்பா, அந்த உணவை சிந்தித்தீர்களா? நான் நினைத்திருந்தால் அதை குப்பை கூலமாக ஆக்கியிருப்பேன். யார் வயல்ல வெளிப்படுத்துறது உணவை? அல்லாஹ் இன்னொரு இடத்துல கேட்கிறான், உங்களுக்கு வானிலிருந்து மழையை இறக்குவது யார்? நீ குடிக்கிறீங்களே தண்ணீர், அதை சிந்தித்து பார்த்தீர்களா? அதை வானிலிருந்து இறப்பது யார்? கடலிலிருந்து நீராவியா போகுது, வானத்திலிருந்து மேகத்திலிருந்து மழையா இறங்குது, அதை குடிநீரா பயன்படுத்துறோமே. அல்லாஹ் கேட்கிறான், அதை வானிலத்திலிருந்து இறக்கியது யார்? லவ் நஷாவு ஜஅல்நாஹு உஜ்ஜாஜா, நாம் நினைத்திருந்தால் அதை உப்பு நீராக ஆக்கியிருப்போம், எதற்கும் பயன்படுத்தாத உப்பு நீராக ஆக்கியிருப்போம். ஃபலௌலா தஷ்குரூன், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த மாட்டீங்களா? அல்லாஹ் கேட்கிறான். என்னத்தையும் பயன்படுத்துறோம், தண்ணீரை, உணவை, உடைய, வசிப்பிடத்தை, இப்படி அல்லாஹ் இறக்கிய ஒவ்வொரு அருக்குடையும் பயன்படுத்துறோம். ஆனால் நன்றி செலுத்துறோம்னு பார்த்தானா அல்லாஹுக்கு நன்றி மறந்தவர்களாக இருக்கிறோம். நம்ம உணவுக்காக, உடைக்காக, இருப்பிடத்திற்காக அல்லது ஆரோக்கியமான வாழ்க்கைக்காக அல்லாஹுக்கு நன்றி செலுத்த தேவையில்லை. ஒரே விஷயத்தை நாம் சிந்தித்தோம்னு சொன்னா, யாருக்கும் தராத நேர்வழியை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறானே, அதற்காக நன்றி செலுத்த வேண்டாமா? முகமது நபியுடைய தாய் தந்தைக்கு கிடைக்காத நேர்வழி, நூஹ் நபியுடைய மனைவிக்கு மகனுக்கு கிடைக்காத நேர்வழி, இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தைக்கு கிடைக்காத நேர்வழி அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறானே. இன்னும் சொல்ல போனால் நம்மோடு இந்த உலகத்திலே எத்தனையோ கோடி நபர்கள் வாழ்கிறார்கள். எல்லாருக்கும் நேர்வழி கிடைச்சிருச்சா? அல்லாஹ் எல்லாருக்கும் இந்த ஏகத்துவத்தை தந்து விட்டானா? அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவர்களுக்கு அந்த நேர்வழியை தருகிறான். நமக்கு தந்திருக்கிறான் இல்லைங்க. எத்தனையோ அரசியல்வாதிகளுக்கு கிடைக்கல, எத்தனையோ விஞ்ஞானிகளுக்கு கிடைக்கல, எத்தனையோ ஆராய்ச்சியாளர்களுக்கு கிடைக்கல. சாமானிய மக்களாக இருக்கக்கூடிய அல்லாஹ் நமக்கு நேர்வழியை கொடுத்திருக்கிறானே. நம்மள்ட்ட உடை இல்லைனாலும் பரவாயில்ல, உணவு இல்லைனாலும் பரவாயில்ல, ஆரோக்கியமான உடல் இல்லை என்றாலும் பரவாயில்லை, அல்லாஹ் வழங்கிய இந்த மாபெரும் அருட்கொடையிலே ஒன்றான இந்த கொள்கையை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறானே, அதற்காக நன்றி செலுத்த வேண்டாமா? சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் அதற்காகத்தான் சொல்கிறான், இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். அல்லாஹ் மனிதன் தன்னுடைய இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். வைன்னஹு அலா ஸாலிக லஷஹீத், அதற்கு அவனே சாட்சியாகவும் இருக்கிறான் என்று சொல்கிறானே. நம்முடைய நன்றி அல்லாஹ்வுக்கு எப்படி வெளிப்படுத்தணும்?
ஒவ்வொரு விஷயத்தையும் அனுபவிக்கிறோமே, காற்றை, இந்த பூமியை, நாம் வாழக்கூடிய வாழ்க்கையை, இப்படி அல்லாஹ் நமக்கு அனைத்தையும் இந்த வாழ்க்கையை தந்திருக்கிறானே, எதற்கு? அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்காக, அல்லாஹ்விற்கு தன்னுடைய வணக்கத்தை செலுத்துவதற்காக. ஆக எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையை நன்றியுள்ள அடியானாக நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்று கூறி எனது முதல் உரை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.